பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியோடும்
வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான்.
நம்மையெல்லாம் அரவணைத்து வங்கக்கடலோரம் கை கொண்டிருக்கும் தாய்
வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடும்
கட்சி பேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான்.
கழகத்துடைய மூன்றாம் தளபதி கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமையின எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க
இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
நம்முடைய தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்காகவும் தாய்மார்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தன்னையே அர்ப்பணித்து ஆட்சி செய்த நம்முடைய புரட்சித்தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாளைய தினம் அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் நடக்க இருக்கின்ற வேளையிலே நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த பிறந்தநாள் விழாவிலே இதனால் வரையில் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் நடத்தி கொண்ட வேளையிலே இன்றைய தினம் முதன் முதலாக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சென்னையிலே டி நகரிலே ராஜாத்திரி நேத்ராலயா கண் மருத்துவமனை இரண்டும் இணைந்து இந்த மாபெரும் கண் சிகிச்சை இலவச முகாம் நடத்துவதற்கு அங்கே ராஜாத்திரி நேத்ராலயா டாக்டர் திருமதி வாசுமதி அவர்கள் அங்கே நான் செய்கிறேன் சார், உங்கள் மாவட்டத்துக்கு வந்து நாங்கள் சேவை செய்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள்.
அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அவர் சொன்னதை ஏற்று நான் சந்தோஷப்பட்டேன். அதன் வாயிலாக இன்றைய தினம் முதல் நிகழ்வாக நம்முடைய உளுந்தூர்பேட்டையிலே இந்த கண் சிகிச்சை முகாம் நடக்க இருக்கின்றது. இந்த முகாமை நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவரின் சார்பாக மாவட்ட மருத்துவமனை செயலாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அவரோடு மாவட்ட மருத்துவமனை நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து இந்த மருத்துவ முகாமை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட மருத்துவமனை செயலாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நம்முடைய கழக மருத்துவருடைய இணை செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் காமராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட மாநில மருத்துவமனையுடைய இணை செயலாளர் டாக்டர் பொன்னரசு அவர்களே, இங்கே பொது மருத்துவமனையாக மாவட்ட மருத்துவமனையுடைய துணை செயலாளர் டாக்டர் அப்துல் ரசாக் அவர்களே, மாவட்ட மருத்துவமனை இணை செயலாளராக பதவிக்கின்ற தினேஷ் கருவின்ராஜ் அவர்களே, பல் மருத்துவர் டாக்டர் நம்முடைய மருத்துவமனை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் லிகன்யா அவர்களே, டாக்டர் மோனிகா அவர்களே, ராதாந்திரி நேத்ராலயா மருத்துவமனை வருகின்ற மருத்துவக்குழு சார்ந்த அன்பு சகோதரர் சுப்ராயன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஏகாம்பரம் அவர்களே, தியாகதர்ப்பம் ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாய்ராம் அவர்களே, திருவள்ளூர் நகர செயலாளர் அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உளுந்தூர்பேட்டை நகரத்தில் வருகின்ற அனைத்து மாவட்ட செயலாளர்களே, சார்பணி ஒன்றிய செயலாளர்களே, சார்பணி நகர செயலாளர்களே, ஒன்றியத்திலிருந்து தொகுதியிலிருந்து வருகின்ற அனைத்து தொகுதியிலிருந்து வருகின்ற அனைத்து தொகுதி பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மாவுடைய 76வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கண் சிகிச்சை முகாம் இன்று ஆரம்பித்து அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரை தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லா பகுதியிலும் அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற பார்வையிழந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் சேவை செய்ய எண்ணத்திலே பட்டியல் போட்டு இப்பொழுதே நாம் வெளியிட்டிருக்கிறோம். நேற்றைய தினம் தினமலர் பத்திரிகையிலும் முந்தா நாள் தினத்தந்தி பத்திரிகையிலும் சமூக பத்திரிகையிலும் விளம்பரம் கொடுத்து வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரிவித்து, பொது மருத்துவமையும் கண் சிகிச்சை முகாம் மட்டும் அல்லாமல் நம்முடைய மருத்துவமனை என்பது டாக்டர்களை உள்ளடக்கி ஒரு மருத்துவம் சொன்னால் அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் டாக்டராக, ஒரிஜினல் டாக்டராக மருத்துவமனையை நாம் நிறுவனம் செஞ்சிருக்கிறோம். மற்றெல்லாம் டாக்டர் போட்டால் ஏதோ ஹோமியோ டாக்டர், சாதா டாக்டர் போட்டு விடுவோம். ஆனால் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எல்லாமே எம்பிபிஎஸ் படித்த டாக்டரை அந்த மருத்துவமனைக்கு போட்டு பெருமை சேர்த்தது நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமை எடப்பாடி அவர்கள். அங்குள்ள டாக்டர்லாம் இன்று முழு மனதோடு இந்த சேவை செய்கின்ற பாங்கை பார்க்கின்ற போது மற்ற மகிழ்ச்சி. நாங்கள்லாம் புண்ணியம் செஞ்சவர் தான். ஆகவே வந்திருக்கிற டாக்டர்லாம் எல்லா நோய்களுக்கும் இங்கே மருத்துவம் செய்ய இருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த கண் சிகிச்சை முகாமை பொறுத்த மட்டில் இங்கே இரத்த பரிசோதனை, கண் பரிசோதனை, ECG, அது ஒரு பிபி பார்க்கறது, அப்புறம் கண்ணாடிகள் யாராவது தேவையோ கண்ணாடி பார்க்கறது, இது எல்லாமே கண்ணாடி இலவசமாக தரோம். டாக்டர் ராதாத்ரி நேத்ராலயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கே ஆப்ரேஷன் நடக்க இருக்கிறது. அந்த ஆப்ரேஷன் ஒவ்வொருவரையும் யார் யார் செலெக்ஷன் பண்ணுறாங்களோ அது முதல் தவணையாக 10 பேர் ஒவ்வொரு ஆயுஷ் போய் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அதை ஆயுஷ் வந்து வர்ற வரைக்கும் நம்முடைய செலவு தான். ஆகவே இதில் வந்து டாக்டர் இன்னைக்கு வந்து ராதாத்ரி நேத்ராலய டாக்டர் வசுமதி அவர்களும் டாக்டருடைய பிரவீன் கிருஷ்ணா அவர்களும் இந்த திடீர்னு அவசரமாக டெல்லி செல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இல்லை அவர் நிறுவனம் தான் நல்லா இருந்திருக்கும். ஆகவே இன்று வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அடுத்த முறையில் கட்டாயம் அவர்கள்லாம் வருவார்கள். நல்ல டாக்டர். நான்லாம் கண் சிகிச்சை பெற்றது அவர்கிட்ட தான். என் குடும்பமே கண் சிகிச்சை, என்ன ஆப்ரேஷன் பண்ணது, என் மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ணது, இலக்கியாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணது எல்லாமே அது வசுமதி டாக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். ரெகுலராக பார்ப்போம். ரொம்ப எளிமையான இருப்பாங்க, நல்லா நல்லா பார்ப்பாங்க. அது குழந்தைங்களுக்கு தான் தீவிரமாக பார்ப்பாங்க. குழந்தை பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த பார்வை இருக்கிறதுலாம் மெயின் ஸ்பெஷலிஸ்ட்டு குழந்தைங்க தான். அங்கே பார்த்தா பிறந்த குழந்தை 2 மாதத்து குழந்தை வரும். அந்த குழந்தைங்களை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நான் பார்த்துட்ருக்கேன். ஆகவே நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள், பிறக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பார்வை இது பார்வை கண் பாதிப்பு தெரிஞ்சிருக்கும். அது மெயினாக பார்ப்பாங்க. ஆகவே அதையெல்லாம் நீங்கள்லாம் இதை பயன்படுத்தி வந்திருக்கிறவங்க எல்லா பகுதியிலும் சொல்லி ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த முகாம் நடக்க இருக்கிறது. அதனால் எல்லா பகுதியிலும் நீங்கள் எல்லாம் இதில் கலந்து கொண்டு எல்லாரும் பயனடை செய்யணும். நம்முடைய கழகத்தை சார்ந்தவங்களாம் இதில் சேவை என்பது இது நல்ல சேவை தொண்டு. இந்த தொண்டு என்பது பெரிய எல்லாத்தோட இந்த கண் சிகிச்சை முகாம் என்பது மிக சிறந்த ஒரு தொண்டு. இதை நம்ம அதிமுக சார்பாக இந்த ராதாத்திரா நேத்ரா ரெண்டும் சேர்ந்து பண்ணுதுன்னு சொன்னாங்க. இதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்முடைய அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். வந்திருக்கிற கழக நிர்வாகிகள் உங்கள் ஊரில் உங்கள் பகுதியில் யார் யார் பார்வை இருக்கு எல்லாரும் அவங்க அழைச்சிட்டு வந்து இதில் கலந்துக்கணும். அதே போல் நீங்கள் கண்ணாடி இலவசமாக தரோம். எத்தனை பேர் ஒரு நாள் கண்ணாடி டெஸ்ட் பண்ணாங்க கொடுங்க, அந்த கண்ணாடி வாங்கி கொடுக்குறோம். அப்புறம் உணவு காலையில் டிஃபன் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அங்கே நோயாளிகள்லாம் வர எல்லாத்துக்கும் இப்போ டிஃபன் அங்கே இருக்குது, மதியானமாக டிஃபன் கொடுக்குறாங்க. ஆகவே எல்லாரும் இதில் பயன்பெற்று எல்லா நோய்களுக்கும் டாக்டர் இருக்காங்க. எல்லா நோயும் பார்க்கப்படும். எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு பார்வை பண்ணி அது நேரடியாக சிகிச்சை பெறுவதற்கான வழியும் செய்கிறோம். கண்ணை பொறுத்த மட்டில் ராதாத்திரி நேத்ராலயா அங்கே டாக்டர் வசுமதி அவர்களும் அவருடைய ஹஸ்பண்ட் அவர்களும் பட்டம் பெற்றிருக்காங்க. நிறைய பட்டம் பரிசு பெற்றிருக்காங்க, பட்டம் பெற்றிருக்காங்க. ஆகவே அந்த நிறுவனம் சேர்ந்து நடக்குது. ஆகவே வந்திருக்கின்ற ராதாத்திரி நேத்ராலயத்தில் வந்த அனைத்து குழுக்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிறேன். அவர்கள் பணி சிறக்க வேண்டும். எங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நம்முடைய கழக நிர்வாகிகள்லாம் நீங்கள் எல்லாம் இங்கே எல்லாரும் உள்ள இருக்கக்கூடாது. வெளியே இருந்து யார் யார் பேசுகிற மட்டும் வந்து எல்லாத்துக்கும் சிகிச்சை கொடுக்க வழி பண்ணி சிறப்பாக சில கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட மருத்துவமனை நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென.